வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, இன்னைக்கு திரும்பும் திசையெல்லாம் கேட்கும் ஒரே மந்திர சொல் அப்படின்னா பணம் தாங்க. பணம் மட்டும் நம்ம கையில இருந்துட்டா போதும், சகலமும் நமக்கு கிடைச்சிடும் அப்படின்ற மனநிலையும் உருவாயிடுச்சுங்க. இனிமே இதுல இருந்து மீள்வது அப்படின்றது ரொம்பவே கடினமான ஒரு விஷயம்தான். கால சூழ்நிலையும் அதற்கு சாதகமாக தான் போயிட்டு இருக்குங்க. இப்படியான சூழ்நிலையில பணத்தை நம்ம சம்பாதிச்சா மட்டும் போதாதுங்க, அந்த பணத்தை நம்ம எப்படி ஈர்த்து தக்க வைத்து கொள்ளணும் அப்படின்றதையும் தெரிஞ்சிருக்கணும். இப்பெல்லாம் மணி பர்ஸ் அப்படின்றது ஆண்கள் பெண்கள் அப்படின்னு எல்லார்கிட்டையும் அனைவர் கையிலையும் இருக்கக்கூடிய ஒரு பொருளா ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட அந்த பர்ஸ்ல நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை வச்சிருக்கவே கூடாதுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாம் தவிர்த்தீங்க அப்படின்னா பர்ஸ்ல எப்பயுமே காசுகள் சேர்ந்து கொண்டே இருக்கும். அது கூடவே நான் சொல்லக்கூடிய சில டிப்ஸுகளையும் நீங்க பர்ஸ்ல செய்தீங்க அப்படின்னா பண வரவு இருந்து கொண்டே இருக்குங்க. நீங்க எவ்வளவு செலவு பண்ணாலும் அதற்கேத்த பணங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதுலயும் இரண்டாவதா நான் சொல்லக்கூடிய பரிகாரம் அது என்ன அப்படின்னா, பர்ஸ்ல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எழுத்தை எழுதி நீங்க வைத்தீங்க அப்படின்னா பணம் எப்பொழுதும் உங்க கையில சரளமா தாண்டவம் ஆடுங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சிம்பிளை நம்ம பார்க்க போறோம். அது எப்படி எழுதி எப்படி நம்ம பர்ஸ்ல வைக்கணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். அதற்கு முன்பாக பணம் நம்மளோட பர்ஸ்ல சேராம எதனால இருக்கு, எதெல்லாம் பர்ஸ்ல வைக்க கூடாது அப்படின்றத பார்த்துடலாம். இது இரண்டையும் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். சில பேர் பணத்தை எப்பயுமே ஈர்த்து வச்சுக்கிட்டே இருப்பாங்கங்க. கோடி கோடியா சம்பாதிக்கல அப்படின்னாலும் தேவைக்கேற்ப செலவுக்கேற்ப ஐநூறோ ஆயிரமோ எப்பயுமே மணி பர்ஸ்ல இருப்பு இருந்து கொண்டே இருக்கும் அவங்களுக்கெல்லாம். மாத கடைசியா இருந்தாலும் ஒரு சிலரோட கையில பணம் இல்லை அப்படின்ற வார்த்தை வரவே வராது. அப்படின்னா பணத்தை ஈர்ப்பதற்கு ஏதோ ஒரு சூட்சம பரிகாரத்தை அவங்க யூஸ் பண்றாங்க, பின்பற்றுறாங்க அப்படின்றது தான் அர்த்தங்க.
நீங்களும் உங்களுடைய பர்ஸ்ல நிறைய பணம் காசு இதெல்லாம் தங்கணும் அப்படின்னு நினைத்தா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு ஆன்மீக குறிப்பை நீங்க செய்தீங்கனாலே போதுங்க. இதுவும் ஒரு தாந்திரிக பரிகாரத்துல ஒண்ணுதாங்க. இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது நிச்சயம் உங்க பர்ஸ்ல பணம் காசு எல்லாம் நிரந்தரமாக தங்குங்க. பணம் பர்ஸ்ல சேர ஆரம்பிக்குங்க. பணம் சேரக்கூடிய பர்ஸ்ல எந்த ஒரு பொருளெல்லாம் நம்ம வைக்க கூடாது அப்படின்றத நம்ம இப்ப பாத்துடலாம். முதல்ல உங்களோட பர்ஸ்ல அடுத்தவங்களுடைய பொருளை கண்டிப்பா வைக்கவே கூடாதுங்க. அதுலயும் குறிப்பா அடுத்தவங்களோட விசிட்டிங் கார்டு உங்களுடைய பர்ஸ்ல இருக்கவே கூடாதுங்க. அது யார் கொடுத்தாலும் சரி, அதை வாங்கி முதல்ல உங்களுடைய பர்ஸ்ல வைக்கக்கூடிய பழக்கத்தை நிறுத்திக்கோங்க. பணம் வைக்கும் பர்ஸ்ல அடுத்தவங்க கையில இருந்து பெறப்பட்ட பொருட்கள் உடனடியாக வைக்கவே கூடாது அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது சில சமயங்கள்ல நெகட்டிவ் எனர்ஜியை கொடுத்துருங்க. அதனால இதை மட்டும் பார்த்து செய்யுங்க. இரண்டாவதா ஏடிஎம் கார்டுங்க. ஏடிஎம்ல இருந்து நம்ம பணம் எடுத்த உடனே அதுல பில்லு வரும் இல்லையா, அந்த பில்லு, அப்புறம் பெட்ரோல் போட்டதுக்கு அப்புறம் பெட்ரோல் பில்லு வரும், அந்த பில்லு, மல்லிகை பொருட்களை வாங்கினதுக்கு அப்புறம் பில் கொடுப்பாங்க அது, இந்த மாதிரி மூட்டை மூட்டையா குப்பைகளை உங்க பர்ஸ்ல சேர்க்கறது அப்படின்றத செய்யவே செய்யாதீங்க. இந்த மாதிரி பில்லுங்க நிறைய இருக்கும். சில பேரோட பர்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பில்லு, அதுல ஏடிஎம் கார்டில் எத்தனை வாட்டி போறாங்களோ அந்த சீட்டு அதை அப்படியே வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்கவே கூடாதுங்க. குறிப்பா மருத்துவ சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பொருட்களையும் பர்ஸ்ல வைக்கவே கூடாது. சில பேர் கத்தி, பிளேடு அப்படின்னு இரும்பு பொருட்களை வச்சிருப்பாங்க. இரும்பு பொருட்கள் மட்டும் இல்லாம கூர்மையான பொருட்களை கூட நீங்க பர்ஸ்ல வைக்கிறது அப்படின்றது நல்லதே கிடையாதுங்க. பர்ஸ்ல காசு பணம் சேராம இருக்கிறதுக்கு இதெல்லாம் கூட ஒரு முக்கிய காரணமா இருக்கு. மூன்றாவதா ஒரு விஷயங்க, சில பேரோட பர்ஸ்ல வெறும் ஏடிஎம் கார்டு மட்டும்தான் இருக்கும், ஒரு ரூபாய் பணம் கூட இருக்காது. கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு இதெல்லாம் வச்சிருந்தா கூட பரவாயில்லைங்க. எப்பொழுதும் பணம் பர்ஸ்ல இருக்கிற மாதிரி பாத்துக்கிறது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் பணத்தை சுருட்டி சுருட்டி பர்ஸ்ல ஏதாவது ஒரு மூலையில சொருகி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பணத்தை சுருட்டியோ சொருகியோ வைப்பது அப்படின்றது வைக்கவே கூடாதுங்க. பணத்தை நல்லா விரித்தபடி நேராக வைப்பது அப்படின்றத செய்யுங்க. அப்படி பணத்தை மடிக்காம பர்சுக்குள்ள அப்படியே வைக்கிற மாதிரி வசதியான ஒரு பர்ஸா பார்த்து வாங்கிக்கிறது அப்படின்றத கட்டாயம் செய்யுங்க. ஆண்கள் பெண்கள் இருவருமே நான் சொல்லியிருந்த இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பண வரவு இருந்து கொண்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த பர்ஸ்ல சில வசியத்தன்மை உள்ள பொருட்களெல்லாம் நீங்க போட்டீங்க அப்படின்னா கூட அது ரொம்பவே நல்ல பலனை கொடுக்குங்க. வாசனை மிகுந்த பொருட்கள் அனைத்துமே வசியத்தன்மை உண்டுங்க. அதுலயும் பணம், நகை இது மாதிரியான பொருட்கள் வைக்கக்கூடிய இடத்துல இந்த வாசனை பொருட்களை வைக்கும் பொழுது அதை ஈர்த்து கொடுக்கும். பணத்துக்கு கூட நம்ம இந்த பொருட்களை வாசனை பொருட்களை வைக்கும் பொழுது பணத்தை வசியம் செய்து கொடுக்குங்க. அதே மாதிரி நகை பெட்டிகள்ல இந்த மாதிரியான வாசனை பொருட்கள் நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாம் நீங்க போட்டு வைத்தீங்க அப்படின்னாலும் நகைகளை வசியம் செய்து கொடுக்கும். அப்ப நம்மளுக்கு நகைகள் சேர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி சில பொருட்களை நம்ம பர்ஸ்ல வைப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. பர்ஸ் வாசமா இருக்கிறதுக்கு சில பச்சை கற்பூரத்தை போட்டுக்கோங்க. ஏலக்காய், பிரியாணி இலை இந்த மாதிரியான பொருட்களை நீங்க பர்ஸ்ல வைப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இதுல எல்லா பொருட்களையும் நீங்க மொத்தமா போட்டு வைத்து குப்பையா மாற்றாதீங்க. ஏதாவது ஒரு பொருளை நீங்க பர்ஸ்ல போட்டு வைக்கிறது அப்படின்றத செய்துடுங்க. இப்ப நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பச்சை கற்பூரம் அப்படின்றது ஒரு பொருளை போட்டா கூட போதும். அப்படி இல்லைன்னா ஏலக்காய் ஒரு பொருளை எடுத்து போட்டுக்கோங்க. பிரிஞ்சி இலை இருந்ததுன்னா கூட பிரிஞ்சி இலைய சேர்த்துக்கலாம். இப்படி நான் சொல்லியிருந்த மூன்று பொருட்களை ஏதாவது ஒரு பொருட்களை உங்க பர்ஸ்ல வைத்தா கூட போதுங்க. ஒரு வாரம் கழித்து பழைய பொருட்களை வெளியே போட்டுட்டு வேற ஒரு பொருளை புதிதாக மாற்றி வைத்துடுங்க. பெருமாள் கோவிலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா பெருமாள் கோவில்ல கொடுக்கக்கூடிய துளசிய நீங்க பர்ஸ்குள்ள வைப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அதையும் மூன்று நாட்கள் கழித்து அந்த பழைய துளசிய கால்படாத இடத்துல போட்டுட்டு புதிதாக திருப்பியும் மாத்துறது அப்படின்றத பண்ணிடுங்க. காசு பணம் சேரக்கூடிய பர்ஸ்ல பாசிட்டிவ் எனர்ஜி இந்த மாதிரியான பொருட்கள்னால அதிகரிக்குங்க. அதனால இந்த மாதிரியான பொருட்களை வாரத்திற்கு ஒரு முறை மாற்றிக்கொண்டே இருங்க. அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்து உங்க பர்ஸ்ல வைங்க. இப்ப மணி பர்ஸ் அப்படின்றத வாங்கும் பொழுது சில நேரம் பார்த்து வாங்குவது அப்படின்றத செய்யுங்கங்க. அதே மாதிரி நிறங்களையும் நம்ம சரியான நிறமா பார்த்து தேர்ந்தெடுத்து வாங்குவது அப்படின்றத செய்திருங்க. அப்படி செய்யும் பொழுது அந்த மணி பர்ஸ்ல எப்பொழுதுமே பணம் நிலைத்திருக்குங்க. கூடவே இந்த பரிகாரத்தை நீங்க சனிக்கிழமை அன்று செய்யுங்க. ஏன் அப்படின்னா இந்த பரிகாரத்துக்கு நமக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அரச இலைங்க. அரச இலைய நம்ம சனிக்கிழமையில மட்டும்தான் எடுக்கணுங்க. மற்ற நாட்கள்ல எடுப்பது அப்படின்றது செய்யக்கூடாது. அதையும் ஆறு மணிக்கு முன்பாக எடுத்து நம்ம இந்த பரிகாரத்தை செய்திடணும். அதாவது மாலை ஆறு மணிக்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. அதுக்கப்புறம் அரச இலையை எடுத்து இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாதுங்க. அரச மரத்துல மகாலட்சுமி தாயார் வீற்றிருப்பதாக ஐதீகம். சனிக்கிழமைகள்ல பெருமாளும் சேர்ந்து இதுல வாசம் செய்வதாக சொல்லப்பட்டிருக்குங்க. அத்தகைய விசேஷமான நாட்கள்ல இந்த பரிகாரம் நம்ம செய்தோம் அப்படின்னா பணவரவு அதிகரிக்குங்க. இப்ப சனிக்கிழமை காலையில நீங்க எழுந்து குளிச்சதுக்கு அப்புறம் ஒரே ஒரு இலையை எடுத்துக்கோங்க. அரச இலை ஒரே ஒரு இலை இருந்தது அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. அதுவும் இந்த இலை பூச்சி அரிக்காம இருக்கணும். ஓட்டை அப்படின்றது எதுவுமே இல்லாம நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஒரு இலையா பார்த்து எடுத்துக்கோங்க.
அதே போல ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்துல மஞ்சத்தூள், சுத்தமான மஞ்சத்தூளை கொட்டிக்கோங்க. இந்த மஞ்சத்தூள் நம்ம வீட்டிலேயே அரைத்த மஞ்சத்தூளாக இருந்தது அப்படின்னா இன்னும் ரொம்பவே நல்லதுங்க. சிறந்த பலனை உடனடியாக கொடுக்கும். இந்த மஞ்சள்ல கொஞ்சம் போல தயிர் சேர்த்து கொஞ்சம் கெட்டியா கலந்து வச்சுக்கோங்க. ஒரு பேஸ்ட் பதத்துக்கு குழைத்து வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சிருந்த அரச இலையில இந்த மஞ்சளை தொட்டு ஸ்வஸ்திக் சின்னம் வரைய போறோங்க. ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைந்த அந்த அரச இலைய மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பாக வைத்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து பணம் தாராளமாக வர வேண்டும், என் பர்ஸ்ல தாராளமாக பண வரவு இருந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு மனதார கொஞ்ச நேரம் வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த இலையில எழுதி வச்சிருக்கிறது நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மணி பர்ஸ்ல எடுத்து வச்சுக்கலாம். இதை இந்த வாரம் சனிக்கிழமையில நீங்க செய்றீங்க அப்படின்னா அடுத்த வாரம் சனிக்கிழமையில இதை கால்படாத இடத்துல, இந்த காய்ந்த இலையா இருக்கும் இல்லையா, அதை கால்படாத இடத்துல போட்டுட்டு அடுத்த சனிக்கிழமை புதிதாக இதே மாதிரி மாத்தி மாத்தி வைங்க. ஆண்கள் இந்த பர்ஸை நீங்க பயன்படுத்தும் பொழுது இடுப்புக்கு கீழே வைக்கவே கூடாதுங்க. பெண்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்து உங்களோட பர்ஸை மாதவிடாய் காலத்துல தொடவே கூடாது. இந்த பரிகாரத்தை செய்துட்டு இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிட்டு நம்ம இந்த மாதிரி நேரத்திலேயோ இல்லை இந்த இடத்துலயோ வைப்பது அப்படின்றது ரொம்பவே தவறு. அதனால அதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. ஸ்வஸ்திக் சின்னம் அப்படின்னாலே அதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னா லாபம்ங்க. பணத்தை குறிக்கிற ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அது கூடவே தயிர், மஞ்சள், இலை இதெல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து பெருமாளோட ஆசீர்வாதத்தோட இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும் பொழுது உங்களுக்கு பணவரவு அப்படின்றது தாராளமாக எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்குங்க. இதுல ஒரு துளி சந்தேகமும் கிடையாது. இந்த இலையை நீங்க பர்ஸ்ல மட்டும்தான் வைக்கணும் அப்படின்றது கிடையாதுங்க. நீங்க பணம் வைக்கும் இடத்துலயோ இல்ல தொழில் செய்யக்கூடிய இடத்துல கூட வைக்கலாங்க. தாராளமாக தொழில் செய்யக்கூடிய கல்லாப்பெட்டியில வைப்பது அப்படின்றத கூட செய்யலாம். ஆனா முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்தா மட்டும்தான் பலன் உடனடியாக கிடைக்குங்க. நம்பிக்கை இல்லாம இந்த பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னா நிச்சயம் பலன் இருக்காதுங்க. அதனால நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.